Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம். அதற்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான nachi selvaraj அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
இன்னைக்கு அரசியல் trending இன்னொரு முக்கியமான விஷயம் armstrong கொலை வழக்கு.
ம் ம்
அது சிந்துபாத்து வழக்கு மாதிரி இப்போ தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கு. சென்னை போலீஸாரும் அதிரடியாக வந்து 20க்கும் மேற்பட்டவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கடந்த மாதம் 5ஆம் தேதி வந்து armstrong கொலை நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவல் எப்படியோ வேற எங்கேயோ போயிட்டு முக்கியமாக இப்போ வந்து முக்கியமான ஒரு கட்டத்தை தான் போயிருக்குதுன்னு சொல்லணும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட அது ஒரு கேங் வார்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து கிட்டத்தட்ட சென்னை போலீஸார் வந்து மிக அற்புதமாக துல்லியமாக இந்த வழக்கை வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து இப்போது கேங் வார் ஒரு லீடர் மறைமுகமாக, அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா நாகேந்திரன் அப்படிங்கிற ஒரு மனிதர், அவர் வந்து ஆயுள் தண்டனை கைதி, வேலூர் சிறையில் வருடக்கணக்காக உள்ளுக்குள்ள இருந்துட்டு இருக்காரு. அவர் போட்ட ஸ்கெட்சு தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வந்து அதனோட பின்னணியில் தான் அவரோட மகனான
அஸ்வத்தாமன் Congress youth,
அஸ்வத்தமனை வந்து கைது பண்ணிக்கிறாங்க. Congress youth leader இருக்கிறாரு, அவரை வந்து கைது பண்ணிக்கிறாங்க. இந்த கைதிக்கு பின்னணி பார்த்தீங்கன்னா இது அந்த கைதியோட சம்மந்தம் வந்து அவருக்கு போனதுக்கப்புறம் சிறையில் வந்து அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு முகமெல்லாம் வேர்த்து ஒரு மாதிரியாக இருந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தகவலெல்லாம் நமக்கு வந்திருக்கு.
ஏன்னா சொந்த ரத்தம் மகன் மேலே கை வச்சோன்னா அது யாராக இருந்தாலும் ஒரு, ஏன்னா பையன் வந்து இந்த நிழலில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அட்வொகேட் ஆக்கி Congress இல் உட்கார வச்சிருக்கிறாரு. Congress இல் ஒரு முக்கிய பதவியில் இருக்கிறாரு. மாணவர் பொறுப்புல இருந்து படிப்படியாக முன்னேறி இந்த அளவுக்கு வந்திருக்கிறாரு. ஆனாலும் இருந்தாலும் நாகேந்திரனோட விஷயம் எடுத்துக்கிட்டா அவர் ஒரு ஆயுள் கைதி. அவர் வந்து இப்போ ஸ்கெட்சு போடுறதுல வந்து sambo senthil அவங்க எல்லாம் சொல்கிறாங்கல்ல, அவர் ஸ்கெட்சுக்கெல்லாம் ஸ்கெட்சு போடுறாரு, உள்ளே தான் இருப்பாங்க. கிட்டத்தட்ட அவரோட அதாவது இந்த இப்போ வந்து தொழிலதிபர்லாம் இருக்காங்க. அவங்க வந்து அதாவது மின்ட்டு ரமேஷ், வெள்ள பிரகாஷ், குங்ஃபு குமார், ஆவடி ராதான்னு அவருடைய நண்பர்கள் டீம். அதாவது அன்றைய இவங்க மேலெல்லாம் கேஸ் இருக்கு. இப்போ வந்து தொழிலதிபர்லாம் இருக்காங்க. இவங்க ஒரு டீம் வச்சு கட்ட பஞ்சாயத்து சென்னை முழுவதும் பண்றது. இதுல வந்து அரசியல் சாயம் இருக்கு, அரசியல் கொலைகள் இருக்கு அப்படின்னு பேசப்பட்டாலும், ஏன்னா ஒவ்வொரு கட்சியிலேருந்து ஒவ்வொரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி இருக்காங்க. இதுல தமிழ் மாநில Congress ல இருந்து ஒருத்தர் ஃபர்ஸ்ட் பிடிச்சானா இது வந்து இந்த நிர்வாகி இருக்காங்க, திமுக இருக்காங்க, அவங்க இருக்காங்கன்னா, இப்போ Congress ல அது வந்து முக்கிய கூட்டணி தலைவர் செல்வ பெருந்தகையோட ரைட் ஹேண்ட், ரைட்டு லெஃப்ட் எல்லாமே அஸ்வத்தாமன் தான்.
இதில் பார்த்தீங்கன்னா
அவர் வந்து இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். அஸ்வத்தாமன் Congress ல இருக்கார், அவரோட தம்பி அஜித் வந்து பாஜகல ஒரு முக்கிய நிர்வாகியா இருக்காரு.
ஓ, குடும்பமே வேறு வேறு கட்சியில் இருந்துட்டு இருக்காங்க.
குடும்பம் வேற வேற கட்சி, அந்தந்த தேவைகளுக்கு விஷயத்தை வந்து சால்வ் பண்ணிக்கிறதுக்கு பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் வந்து எப்படி இந்த கேங் வார் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இவங்க எடுக்கிற எல்லா பஞ்சாயத்தும் வந்து இப்போ வந்து நான் பாதிக்கப்படுறேன், பாதிக்கப்படும் போது நாகேந்திரன் மூலமாக எனக்கு வந்து சால்வ் ஆகல, ஸோ நாகேந்திரன் தரப்புலேருந்து என்னை மிரட்டுறாங்கன்னும் போது நான் வந்து இமீடியட்டாக ஒரு சொல்யூஷனாக தேடி போகிறது வந்து நம்ம armstrong கிட்ட. அதாவது இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னோடனே நான் வந்து இமீடியட்டாக உடனே என்ன பண்ணுறேன்னா armstrong கிட்ட போகிறேன். armstrong கிட்ட போகிறேன்னா armstrong வந்து என்னை காப்பாற்றுறாரு. சரி, இது மாதிரி இந்த பிரச்சனைகள்ல, இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னது, எல்லா பிரச்சனைகள்லையும் இந்த ஈகோ கிளாஷும் இந்த கோல்டு வார் வந்து அதிகமாகி, அதாவது தான் ஒரு யார் டானுன்றதுல ஒரு பெரிய பிரச்சனை வருது. ஸோ இந்த வாரில் தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கடைசியில் வந்து இந்த விஷயம் வந்து யார் யார்கிட்டலாம் அஸ்வத்தாமன் பேசியிருக்கிறாரு, ஃபுல்லாக கால் ரெக்கார்டு எடுத்துட்டாங்க, எல்லா ரெக்கார்ட்ஸும் எடுத்துட்டாங்க. நாகேந்திரனோட டீமு யார் யாரெல்லாம் இதுக்கு வேலை செஞ்சாங்கன்ற ரெக்கார்டை வந்து சென்னை போலீஸாரும் சைபர் டீமும் மொத்தமாக எடுத்து கையில் வச்சதுக்கு அப்புறம் தான் அஸ்வத்தாமனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வேலூர் ஜெயிலில் வந்து கடந்த ஒரு வருஷமாக வந்து நாகேந்திரன் யார் யார் சந்தித்தாங்க, யார் யாரெல்லாம் பேசினாங்க, என்னென்னமெல்லாம் வீடியோ ரெக்கார்டும் சரி ஆடியோ ரெக்கார்டும் சரி இப்போ போலீஸ் கையில் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இந்த கொலை வழக்கில் வந்து மிகப்பெரிய முக்கியமான ஆதாரங்களெல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அதனோட அடிப்படையில் தான் வந்து இப்போ அவங்க மகனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த ஒரு கொலை வழக்கில் வந்து சாதாரண கொலை வழக்கு இல்லை, இது வந்து அரசியல் பின்புலம் இருக்குது, அதுக்கப்புறம் அதாவது கேங் வார் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து வியாபார ரீதியாக தொழிலதிபர்களை மிரட்டுறது போகிறது வர்றது எல்லாமே. இப்போ வந்து இந்த அஸ்வத்மன் வந்து ஒரு வியாசர்பாடியில் ஒரு தொழிலதிபர் பர்டிகுலராக ஒரு தொழிலதிபர் மிரட்டிக்கிறாரு. அதன் அடிப்படையில் அந்த தொழிலதிபர் வந்து இவரை சந்திக்கிறாரு, இறந்து போன armstrong சந்திக்கிறாரு. அவர் வந்து என்ன சொல்கிறாரு, என்ன இந்த மாதிரி எனக்கிட்ட பெரிய தொகை கேட்டு மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்கிற போது தான் இவர் வந்து அவங்ககிட்ட கேட்குறாரு. கேட்குற போது அது மோதல் போக்கு ஏற்படுது. இது 1 2 இல்லை. இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கீழ்நிலையில் இருக்கிற இந்த ஏற்கனவே கைது பண்ணிக்கிறாங்க இல்லையா, அந்த பாஜகவில் இருக்கிறவங்க மற்றவங்களாம் அந்த லேடி இதெல்லாமே வந்து அதுக்கு அடுத்த கேட்டகரிஸ், இது வந்து மேலே கேட்டகரிஸ். இன்னும் வந்து இதுக்கப்புறம் நாகேந்திரனுக்கு பின்னாடி யார் அப்படிங்கிறது இப்போ முக்கியமான ஒரு இது. சென்னை போலீஸார் வந்து இந்த கொலை வழக்கில் வந்து முக்கியமான ஒரு கட்டத்தை எட்டிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இதுக்கு வந்து இந்த விசாரணையில் போக போக பார்த்தீங்கன்னா சென்னை போலீஸாருக்கு வந்து அடுத்தடுத்து அதிர்ச்சி தகவல் வந்துட்டே இருக்குது. இப்படி நடக்குமா இப்படி நடக்குமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பெரிய பெரிய மீனெல்லாம் கிடச்சி இப்போ பெரிய திமிங்கலம் கிடைக்க போகுது. இந்த வர்ற வாரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நீ எதிர் வர்ற நாட்களில் இந்த கொலை வழக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியும் ஒரு தொழிலதிபரும் மாட்ட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அதில் போக போக தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா சென்னை கமிஷனர் வந்ததுக்கப்புறம், அருண் வந்ததுக்கப்புறம் இந்த விசாரணை வந்து விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கிறது தான் சொல்லணும்.
ஜெட் வேகத்தில் போகுது.
விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கணும். அவர் வந்து இது சுதந்திரமா.
இல்லை, அவரோட ஒர்க்கிங் ஸ்டைலை வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் அவர்கள் வந்து அவருக்கு வந்து டோட்டலாக ஃப்ரீ ஹேண்டு கொடுத்துட்டாரு. ஏற்கனவே எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திமுக மீது வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்துடும். அதாவது வந்தாலே ரவுடிகள் வெளியில் வந்துடுவாங்க, போலீஸுக்கு வந்து உரிய மரியாதை இருக்காது அப்படின்ட்டு. அதாவது இதற்கு முந்தைய இருந்த கமிஷனர்கள் இருந்த ஸ்டைல்லேருந்து ஒரு டோட்டலாகவே மாறுபடுவார். இன்னொன்று இவருக்கு பிடிக்காத வார்த்தை ஏற்கனவே சொன்ன மாதிரி கரப்ஷன். இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு இந்த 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 நடந்துட்டு இருக்கும்போது அவர் வந்து சென்னையில் இருக்க எல்லா அதிகாரிகளையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு. அது பெரிய அதிகாரிகள் வந்து கீழே இருக்க அதிகாரிட்ட ஸ்ட்ரெயிட்டாக 1 to 1 ஸ்ட்ரெயிட்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் பேசியிருக்காருங்க.
ம்.
நீ என்ன வேலை செய்கிற, என்ன வேலை செஞ்சிட்டு இருக்கிற, என் வழிக்கு வேலை செய்யறதுனா வேலை செய்யுங்க, இல்லைன்னா போயிடுங்கன்னு டேரக்டாக சொல்லிட்டாராம். இப்போ அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு 24 ஐபிஎஸ் டிரான்ஸ்ஃபர் தமிழ்நாடு சென்னை உட்பட இன்னும் வந்து பல அதிகாரிகள், அதாவது ரவுடிகளை அவங்க மொழியில அடக்கிறதுக்குன்னு அவர் சொன்னார்ல, அதுக்காக கமிஷனரே எல்லா இடத்துலையும் போய் நிற்க முடியாது.
ஆமாம்.
அதுக்கேற்ற அவரோட ஸ்பெஷல் டீம் ஆல்ரெடி வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் கொண்டு ஒரு ஸ்பெஷல் டீம் ரவுடிகள் அடக்கிறதுக்கு சுத்திக்கிட்டு இருக்காங்க. பல பேரை கேப்சர் பண்றதுக்கு கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க. ஆனா இப்போ இவரோட ஒர்க்கிங் ஸ்டைலுக்கு இப்போ இருக்கிற ஆஃபீஸர்ஸ் வந்து ஸ்பீடாக வந்தாதான் அவரோட ஒர்க்கிங் ஸ்டைலுக்கு அடாப்ட் ஆக முடியும்.
அதாவது இப்போ வந்து ஏடிஜிபி போட்டிருக்காங்க இல்லையா சட்டம் ஒழுங்கு, அவர் வந்ததுக்கப்புறம் டேவிட்சன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக பல மாற்றங்கள் போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும்.
டேவிட்சன்
வார வாரம் கொத்து கொத்தாக வந்து ஐபிஎஸ் அதிகாரிகள் அந்த ரேங்க் இருக்கிறவங்கெல்லாம் மாற்றப்படுறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா சட்டம் ஒழுங்கு இப்பவும் வந்து சிஎம் விரட்டிகிட்டே தான் இருக்கிறாரு. எல்லாம் வந்து பிரச்சனை வந்துட்டு இருக்கு, நாளுக்கு நாள் நிறைய பிரச்சனை வந்துருக்குது, சமாளிக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ என்ன கவர்மெண்ட் நடத்துகிறாங்க எல்லாரும் கேள்வி கேட்கறத பார்த்துட்டு அவருக்கும் வந்து சாட்டை எடுத்து சுரட்டுறதுக்கு தான் இருக்கிறாரு.
பப்ளிக் மட்டும் இல்லை, எல்லாருமே ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சட்டம் ஒழுங்கு சீராவதற்கு என்ன வேலை செய்யணுமோ அதை செய்யுங்கன்னு ரெண்டு பேருக்கும் ஓப்பனாக கொடுத்துட்டாங்க, அந்த டிஜிபி உட்பட.
அதனோட விளைவு தான் இன்னைக்கு வந்து ஐபிஎஸ் அதிகாரிகள் கொத்து கொத்தாக மாற்றுறாங்க. இன்னும் வர காலங்களிலும் வர வாரங்களிலும் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு கிடைச்ச தகவலாக இருக்குது. ஸோ வந்து இப்போ armstrong கொலை வழக்கில் வந்து முக்கிய கட்டத்தை போயிட்டு இருக்குது. சென்னை போலீஸார் வந்து அடுத்தது ஒரு நம்ம ஏற்கனவே சொன்னது போல் பெரிய திமிங்கலங்கள் இதில் மாட்டப்போகுது. அது அரசியல்வாதியாக இருக்கலாம், இல்லை தொழிலதிபராக இருக்கலாம், இல்லை கேங் வாரில் வந்து சில பேர் முக்கியஸ்தர்களால் வரப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் வரப்போகிற sambo senthil உள்பட கைது செய்யப்படலாம். அடுத்த வாரம் வர வாரங்களெல்லாம் இதெல்லாம் நடக்கும்ன்ட்டு தகவலெல்லாம் கிடைக்குது.
இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும்னா, நாகேந்திரனை வந்து வந்த உடனே ஸ்மெல் பண்ணி ஸ்கெட்ச் போட்டாச்சு.
ம்
அவர் ஊர்ல ஸ்கெட்ச் போட்டாரு.
ம்
அவருக்கு வந்து அருண் டீம் வந்து ஸ்கெட்ச் போட்டாங்க.
ம்
ஸ்கெட்ச் போட்ட உடனே அவங்க என்ன பண்ணாங்க, இவர் என்கவுண்டர் பண்ணிடுவாங்க, இவர் வந்து அந்த மாதிரி நாகேந்திரனோட
ம் ஆர் நாகேந்திரன். ஓ ஓ சரி சார்,
ஒய்ஃப் வந்து உடனே வந்து ஹியூமன் ரைட்ஸ்ல இதுலேயே போய் ஒரு மனு கொடுக்குறாங்க. ஸோ இந்த கேஸில் வந்து சம்மந்தம் இல்லை.
தெரிஞ்சுக்கிறாங்க ஏற்கனவே. ஓஹோ
ஆனால் அவங்க பையன் வந்து இதில் மாட்ட மாட்டாருன்னு நாகேந்திரன் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருந்தார்.
சரி.
ஆனால் இவங்க போட்ட ஸ்கெட்சில் கரெக்டாக பையனை மாட்டோன்னா, அதாவது தான் ஆடலனால சத ஆடுன்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ நாகேந்திரனை வந்து இப்போ நாகேந்திரனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆம்ஸ்ட்ராங்குக்கு தான் விரோதி இருக்காங்கல்ல, இவருக்கும் அதுக்கு ஈக்குவலாக விரோதத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ரவுடிகள் இல்லைங்க, நண்டு சிண்டு துண்டு பிண்டு எல்லா ரவுடிகளையும் ஒட்டு மொத்தமா வாரி போட்டுட்டு இருக்காங்க. முக்கியமா சில டிசிகளை நேரா ரவுடிகள் வீட்டுக்கு போயிட்டு, ஏற்கனவே ஒரு ஆடியோ வந்தது, ஏசி எல்லாம் போயிட்டு டைரக்டா பாத்துங்க, ஜெயில இருந்தாலும் சரி ஜெயில இருந்தாலும் இங்க வரக்கூடாது, இங்க இருக்கும்போது ஏதாவது பண்ணா பர்மனண்டா வீட்டுக்கு வர மாட்டான்னு டிசிங்களே வார்ன் பண்ற அளவுக்கு டீமை போட்டு அனுப்பிச்சிருக்கிறாரு.
அதாவது ஏற்கனவே ஒரு சொன்னார்ல, ஒரு உங்கள் மொழியில் வந்து நான் பாடம் எடுப்பேன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அதனோட விரைவு என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு சர்வதேச அளவில் எந்த மனிதனுக்கும் சரி, உலகளாவிய எந்த மனிதனுக்கும் சரி, அதாவது ஒரு மனிதனை வந்து சிதைக்கிறதுனா வந்து அவன் கேரக்டர் வைஸாக சிதைச்சிருவாங்க. அந்த கேரக்டர் வைஸாக சிதைச்சாங்கன்னா அவனை எந்திரிக்க முடியாது. அதுதான் ஒரு அரசியலில் மிகப்பெரிய தாக்கு. இப்போ அந்த தாக்குதல் தான் வந்து இப்போ நாகேந்திரனுக்கு விழுந்துக்கிற ஒரு தாக்கு. இப்போ வந்து அவனை வந்து கேரக்டர் வைஸாக தாக்குற போது அவன் குடும்பமே டேமேஜ் ஆகுது. அப்போ என்ன பண்ணணும், அவங்க பின்னாடி ஆமாம் அசாசினேஷன் பண்ணாவே உலகத்தில் யாராக இருந்தாலும் சரி அவங்க வீழ்ந்துருவாங்க.
கேரக்டர் அசாசினேஷன் பண்ணாலே ஒரு மாதிரி
அதாவது அதையெல்லாம் தாண்டி ஒருத்தர் நிற்கிறான்னா சேகுவேரா போன்ற தலைவர்கள் தான் அதெல்லாம் நிற்க முடியும். அதை தாண்டி நிற்கிற பெரியார் போன்ற தலைவர்கள் தான் நிற்க முடியும். இப்போ பிடல் காஸ்ட்ரோ போன்ற தலைவர்கள் தான் நிற்க முடியும். அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து தாங்க மாட்டாங்க. ஏன்னா வந்து
ஏன் காஞ்சிபுரத்தை மிரட்டிக்கிட்டு இருந்த ஸ்ரீதர் வந்து அவங்க ஃபேமிலியை டாப் அப் பண்ணோட தான் மாட்டிட்டு அங்கேயே சூசைட் பண்ணாரு.
அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அது கேரக்டர்.
ஃபேமிலியை டச் பண்ணா, ஏன்னா மற்றவங்கள ஃபேமிலி டச் பண்ணும்போது அவங்களுக்கு வலிக்காது.
ஆமாம், இப்போ நாகேந்திரனுக்கே பார்த்தீங்கன்னா அவன் மகனை அடித்து உட்கார வச்சு கைது பண்ண உடனே நெஞ்சோலியோட துடிச்சிருக்காரு உள்ளுக்குள்ள, வேர்த்து விறுவிறுக்க போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணி டாக்டர் எல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணதாங்க தகவல் வந்திருக்கு. இது வந்து இனி அடுத்த கட்டம் இந்த வாரம் வர்ற வாரம் பார்த்தீங்கன்னா அது வந்து கேரக்டர் வைஸாக அடித்து எல்லா உண்மைகளும் கொண்டுருவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதில் அதாவது ஆஸ்கர் அவார்டெல்லாம் சொல்கிறாங்களே சினிமாவில், அந்த மாதிரி வந்து மிகப்பெரிய போலீஸ் லெவலில் ஒரு அவார்டு வாங்க போகிறார் ஐபிஎஸ் அருண் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட இப்போ வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கிற வச்சு நம்ம ஒரு ரிசல்ட் பார்க்கலாம். இதுதான் உண்மையான தகவல்.
ஸோ சென்னை போலீஸுக்கு வந்து ஏகபித்த பாராட்டுகள் வந்து இந்த வழக்கு மூலமாக கிடைக்கப்பெறும்னு நம்பலாம். இன்னொரு விஷயம், ஆர்டரே போட்டிருக்கிறாங்க, யாருமே வந்து பீக் ஹவர்ஸ், அதாவது 11 மணி வரைக்கும் ரோட்டில் தான் நிற்க சொல்லியிருக்காராம். அது டிசியாக இருந்தாலும் சரி, ஜேசியாக இருந்தாலும் சரி. ஸோ நான் பீக் ஹவர்ஸ் மத்தியான டைமில் அதில் வந்து பெட்டிஷன் பார்க்கணும் பப்ளிக்கை, இந்த மாதிரி ஆர்டர்லாம் போட்டிருக்காரு. சரி, இப்போ வந்து சென்னை போலீஸை விடுவோம். இப்போ வந்திருக்கிற அந்த 24 டிரான்ஸ்ஃபரில் சில பேருக்கு வந்து மன வருத்தமும் இருக்குது. இன்னொரு விஷயம், இதில் வந்து மந்திரிகள், அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் தங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் அங்கங்கே போட்டுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் பேச்சு வருது. அது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், எனக்கு கிடைச்ச ஒரு தகவல் வந்து என்ன கேட்டால், முக்கியமான சில ஏரியாவிலெல்லாம் வந்து மாற்றிக்கிறாங்க தகவல் இருக்குது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் ஒரு தலையீடு இருக்கிறதாக சொல்லி சொல்கிறாங்க, எம்எல்ஏஸ் தலையீடு இருக்கிறதாக சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து அவங்க மாற்றிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் வருது. ஏன்னா அவங்க வந்து தனக்கு ஃபேவராக இல்லை அப்படிங்கிறனால மாற்றிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வருது. அந்த அதிகாரிகளுக்கு பூரா கூட திமுக மேலே ஒரு மன வருத்தத்தில் இருக்கிறதாகவும் சில தகவல் வந்திருக்கு. அது எப்படிங்கிறது போக போக தான் தெரியும்.
ஓகே, இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், திமுக அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, KKR அவர் மேல இருந்த சொத்து குவிப்பு வழக்கை மீண்டும் விசாரிக்க சொல்லியிருக்கு நீதிமன்றம். இது எப்படி பாக்குறீங்க?
கரெக்டான கேள்வி. இது வந்து அரசியல் ரீதியாக சில விஷயங்கள் மர்மங்கள் புதைந்து கிடக்கிறதுன்னு தான் சொல்லணும். அதன் அடிப்படையில் நீதித்துறை வந்து சாதாரண விஷயங்கள் இல்லை. இப்போ வந்து செந்தில் பாலாஜியில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 11 அமைச்சர்கள் என்னைக்கு வேணாலும் மாட்டுவாங்க திமுகவில் அப்படிங்கிறது வந்து எதிர்த்தரப்பில் ஒரு குற்றச்சாட்டாக இருந்துட்டு இருக்கு. நீதித்துறையிலும் வந்து யார் என்ன செய்வாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எப்போ இது அவங்க மேலே வழக்கு பாயுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கிற நேரத்தில் இப்போ 2006 to 2011 அப்படி வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார் தங்கம் தென்னரசு. அப்புறம் KKSR Ramachandran ரெண்டு பேருக்கு மேலே வந்து கிட்டத்தட்ட அவர் மேலே ஒரு 75 கோடி 75 லட்சம், இவர் மேலே ஒரு 43 லட்சம் ஏதோ ஒரு சொத்து குவிப்பு வழக்கு அப்படிங்கிற மாதிரி கீழ் நீதிமன்றத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு இருந்துச்சு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து போதிய ஆதாரங்கள் சமர்ப்பிக்கணும்னு சொல்லிட்டு அந்த வழக்கை ரத்து பண்ணிடுறாங்க. அந்த சூழ்நிலையில தான் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் எல்லாருமே. நீதிபதி வந்து வெங்கடேசன் ஐயா அவர்கள் வந்து இதை தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுக்கிறாரு. கையில் எடுத்து இதில் வந்து போதிய ஆதாரங்கள் இல்லைன்னு எல்லாம் சொல்ல முடியாது, ஆதாரங்கள் இருக்குது, அன்னைக்கு வந்து மறைக்கப்பட்டிருக்கு. ஸோ வந்து இதை விடுதலை வந்து ரத்து பண்ணிட்டு மீண்டும் இதை விசாரிக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. சம்மந்தப்பட்ட அமைச்சர்களும் வந்து இதில் வந்து ஆஜராகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்திக்கிறாங்க. ஸோ வந்து இப்போ திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குற காலகட்டம் தான் அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஏற்கனவே செந்தில் பாலாஜி வந்து ஓராண்டுக்கு மேலாக சிறையில் இருந்துட்டு இருக்காரு. அவருக்கு வழக்கு போயிட்டு இருக்கிற சமயத்தில் வந்து இப்போ மறுபடியும் ஒரு 2 அமைச்சர்களை பிடிச்சிருக்கிறது வந்து ஒரு திமுக மந்திரி சபை இதில் வந்து ஒரு சலசலப்பு ஏற்படுத்தி.
அது முக்கியமான VIP அமைச்சர்கள்.
ஆமாம், அது வந்து நிதி அமைச்சர் அவர், இவர் வந்து வருவாய்த்துறை அமைச்சர் வந்து. ஸோ அந்த சூழ்நிலையில் வந்து ஒரு திமுகவில் ஒரு சலசலப்பு ஏற்படுத்திருக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி. அதே சமயத்தில் வந்து இவங்களும் பார்க்குறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து கவர்னரும் தன்னோட ரோலை பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அவரும் வந்து எகென்ஸ்டாக வந்து உயர்கல்வியில் வந்து அவருக்கும் வந்து பொன்முடிக்கும் மோதல் போக்கு ஏற்பட்டுட்டே இருக்கிறது போயிட்டு இருக்குது.
அவர் மறுபடியும் மறுபடியும் ஒரு தனி ட்ராக் போட்டுட்டு இருக்கிறாரு.
அவர் ஒரு ஆமாம், அவர் ஒரு தனி ட்ராக் போடுறார், இவர் தனி ட்ராக். இது வந்து ஒவ்வாத ஒரு சூழ்நிலையாக போயிட்டு இருக்கு அரசியலில். ஏற்கனவே வந்து இப்போ இவரை மாற்றணும். ஏற்கனவே 3 ஆண்டுகள் வந்து இருந்துட்டார் இவர். ஏற்கனவே 2 ஆண்டுகள் வந்து வட கிழக்கு மாவட்ட மாநிலங்களில் அவன் இருந்துட்டார். அதனால் 5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. சட்ட ரீதியாக வந்து ஒரு கவர்னர் வந்து 5 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடாது, அதனால் மாற்றணும்னு சொல்லிட்டு திமுக ஒரு சைடில் ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்கிறது நம்ம தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து ஆடுபுலி ஆட்டம் தான். இப்போ மத்திய அரசும் சரி மாநில அரசும் 2 பேரும் மோதல் போக்கு தான் போயிட்டு இருக்குங்கிறது. இதனோட பிரதிபலிப்புகளாக பல பல பிரதிபலிப்புகளாக வந்துட்டு இருக்கு. இப்படி அமைச்சர்கள் மேலெல்லாம் தாக்குதல் நடக்கிறதெல்லாம் அதே தாக்குதல்ங்கிற வழக்கு போன்ற இந்த மாதிரி தாக்குதல் தான் அந்த மாதிரி போயிட்டு இருக்கிற போது இது வந்து நாளாக நாளாக அதிகமாக தான் போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா பாமக வந்து இடஒதுக்கீடு கேட்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்த போகிறாங்க, இந்த ஆட்சிக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தணுங்கிற திட்டமிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலெல்லாம் ஏற்கனவே வந்து
அது அச்சுறுத்தல ஏற்படுத்துற மாதிரி. ஏன்னா அவங்க வந்து மத்திய அரசு பாஜகவோட நெருக்கமா இருக்கிறதுனால திமுகக்கு ஒரு மிரட்டல்ல விடுறாங்களா?
ஆமாம், நிச்சயமாக அதை வந்து மறுக்கவே முடியாது. 10.5% எனக்கு வேணும், அதனால் வந்து இவங்க வந்து சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கணும் அப்படிங்கிற ஏற்கனவே வந்து எம்ஜிஆர் காலத்தில் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி ஒரு ரோடெல்லாம் கிட்டத்தட்ட ஸ்தம்பிச்சது.
தமிழ்நாடே ஸ்தம்பிச்சது.
வட மாவட்டங்களில் எங்கேயுமே போக்குவரத்தே இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிற போது மீண்டும் அதை நான் கொண்டு வருவேன், அதாவது ஆட்சியே கவிழ்க்கிற அளவுக்கு நான் கொண்டு வருவேன் பயங்கரமாக ராமதாஸ் பேசுனது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு வச்சிருந்தா. ஸோ வந்து இதன் மூலமாகவும் ஒரு ஆட்சிக்கு வந்து ஒரு கெட்ட பெயர் உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் போயிட்டுருக்கு. இதிலெல்லாம் வந்து எப்படி இதெல்லாம் சமாளிப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பத்திரிகையாளனாக வந்து ஒரு வேகம் எடுத்திருக்குது. அரசியல் வந்து பரபரப்பு ஏற்படுத்திக்கிறதா சொல்லணும். இது போக போக தான் தெரியும், இது பார்ப்போம்.
ஓகே, இறுதியா மீண்டும் armstrong வழக்கை பத்தி ஒரு சந்தேகத்தை வச்சிடறோம். அரசியல் கொலை, அரசியல் கொலை, பொலிட்டிக்கல் மர்டர்னு சொல்றாங்க. இது பாராளுமன்றத்திலையும் எதிரொலிச்சிருக்கு.
ஆமாம்,
அதை வந்து எப்படி பாக்குறீங்க? இது அரசியல் கொலையா இல்ல கேங்வார் கொலையா? ஆனா கிட்டத்தட்ட கேங்வார் கொலை தான். ஆனா எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் இதுல இருக்காங்க.
நாடாளுமன்றத்தில் இது குறித்து மூத்த உறுப்பினர் தம்பிதுரை அவர்கள் வந்து அதிமுகவை சேர்ந்த தம்பிதுரை அவர்கள் வந்து ஃப்ராங்காக பேசினார். அதாவது வந்து ஒரு தலித் லீடர் தமிழகத்தில் வந்து கொல்லப்பட்டிருக்காரு, இது வந்து சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சீர்குலைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னோட கருத்துக்களை வெடிச்சு செதற விட்டார் நாடாளுமன்றத்தில். இது வந்து சாதாரணமாக பார்க்க முடியாது. அதே சமயத்தில் பகுஜன் சமாஜ் பார்ட்டி தமிழகத்திலும் சரி, இது வந்து அவங்க ஒரு ரீதியில் வந்து ரொம்ப வரவேற்பப்பட்டிருக்கிற ஒரு பேச்சாக பார்க்குறாங்க. அதிமுக வந்து அவங்களோட சாஃப்ட் கார்னராக போயிட்டுருக்காங்க பகுஜன் பார்ட்டியோட அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் இருந்துகிட்டு இருக்கு. இது வந்து இப்போதைக்கு வந்துக்கிற ஒரு தலைவர் ஆனந்தனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தையாக இருக்குது. ஸோ வந்து அவங்களும் வந்து அதிமுகவோட ஒரு கூட்டணி அப்படிங்கிற ஒரு ரீதியாக வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறதாக ஒரு அதுவும் ஒரு தகவல் போயிட்டுருக்கு. ஸோ வந்து அரசியலில் வந்து ஒரு கொலை, இது அரசியல் கொலை தான், ஒரு கேங்வார் கொலை தான், இது வந்து ஒரு மிரட்டல் கொலை தான் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா ரூபத்துலையும் பார்த்து தான் இருக்குது. வருங்காலத்தில் இது வந்து என்ன சரியான கண்டுபிடிப்புகள் இது யார் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சா தான் இதுக்கு வந்து உண்மையான தீர்வு காண.
இறுதி விசாரணையில தான் தெரிய வரும்,
ஆனால் அரசியல் ப்ளஸ் அதாவது ஆதிக்க கொலை அப்படிங்கிறத தான் சொல்லணும். நான் தான் கேங்கு, நான் தான் கேங் லீடர், நான் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி அதுவும் புதஞ்சு தான் கிடக்குதுன்னு சொல்லணும். இனி அடுத்த கட்டத்துல எல்லாம் வந்து இந்த armstrong கொலை வழக்கு பற்றி இன்னும் அதிர்ச்சி தகவல்களால் வெளிவரும் அப்படிங்கிறது வந்து நம் பத்திரிகையாளர் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
எதிர்பார்க்கலாம். ஓகே, ஆனா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், பப்ளிக் சைட்ல இருந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப எல்லா கட்சியிலயும் ரவுடிகள் இருக்காங்க, இப்போ வந்து இது எல்லாமே வந்து திராவிட கட்சிகள்ல தான் இருந்தாங்க. இதுக்கு வந்து மீண்டும் புத்துயிர் கொடுத்தது முருகன் பீரியட்ல, பாஜக பீரியட்ல ரவுடிகளுக்கு இடம் கொடுத்தது. அதே மாதிரி அதுக்கு அடுத்தது அண்ணாமலையை உடனே இவங்கள சொல்றாங்க, அவங்க கட்சியில ஆள் இல்லையா? எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. ஆனா மக்கள் எதிர்பார்க்கிறதுனா குற்ற பின்னணி கொண்டவர்களை கட்சியில சேர்க்கக்கூடாது.
அதாவது இது எப்படி பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, சமீப காலத்தில் வந்து இப்போ ஜெட் வேகத்தில் கட்சி வளர்க்கணும் அப்படின்னா என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறத ஒரு அதனோட அடிப்படையில் தான்.
செலவு பண்ணால் போஸ்டிங் கிடைக்கும்.
ஆமாம், அதனோட அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ 4 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்கன்னா, மாப்பிள்ள நம்ம வந்து bjp யில் சேர்ந்துக்கலாம், இதில் வந்து நமக்கு உடனே வந்து ஒரு பதவி கிடச்சிரு, இதுக்கு வந்து இவ்வளவு காசு கொடுத்தா போகுது, இவ்வளவு இதாக கொடுத்தா போகுது, நான் போஸ்ட் அடித்து ஒட்டிடலாம், கிரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு அவைலபிள் வந்து bjp யில் இருக்குது.
போஸ்டே இல்லைனா கூட ஒரு போஸ்ட் கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க.
இது வந்து யாரும் மறுக்க முடியாத உண்மை. இதுதான் நடந்துட்டு இருக்கிறது bjp யில் இன்னைக்கு. ஏன்னா 4 பேர் சேர்ந்தாங்கன்னா உடனே போய் bjp யில் சேர்றாங்க, ஒரு போஸ்ட் வாங்குறாங்க, ஒரு போஸ்ட் அடிக்கிறாங்க, தன்னை வந்து ஒரு அந்த ஏரியாவில் வந்து பிரபலப்படுத்திக்கிறாங்க.
ஏரியாவில் ஒரு தௌலத்தாக காட்டிக்கிறது.
ஆமாம், உடனே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க, நான் வந்து இப்படி இருக்கிறேங்க, எனக்கு வந்து இப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே 2 வக்கீல் வச்சுக்கிறாங்க கூட. இப்போ வந்து அங்கே வந்து ஒரு சாம்ராஜ்யம் நடத்துகிறாங்க. இதனால் வந்து அங்கே அந்த ஏரியாவில் ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்குலையுது. இப்படித்தான் வந்து மாநிலம் முழுவதும் இப்போ நடந்துட்டு இருக்குது. இப்போ கல்ச்சரவே பாஜக வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கல்ச்சரே தமிழ்நாட்டில் மாறிடுச்சு. இப்படித்தான் இருந்தது, இப்படி தான் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை மாற்றி பாஜக வந்து யார் வேணாலும் லீடர் ஆகலாம், தன் வாய்ப்பு எங்கே எங்கேயே கிடைக்கலையோ, யாருக்கு எதுக்கெல்லாம் கிடைக்கலையோ, இப்போ இங்கே இதில் போனால் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து எல்லாத்துக்குமே ஒரு க்ரியேட்டிவிட்டி உருவாக்கிட்டு இருக்கு. தன்னும் வளரணும், தன் கட்சியும் வளரணும், தன் கட்சி தான் பேசப்படணும், தன் கட்சி தான் தலைப்புச் செய்திகள் வரணும் அப்படிங்கிறத பாஜக விரும்புது. அதன் அடிப்படையில் இப்போ போயிட்டுருக்கு.
அவங்களோட அஜெண்டாவும் அதுதான்.
ஆமாம், தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அரசியல் நிலைமையை மாற்றினதுக்கு வந்து பாஜக முக்கிய காரணம் தான் சொல்லணும். ஏன்னா சமீப காலங்களில் ஒரு 6-7 ஒரு வருடத்துக்குள்ளே வந்து இது மாற்றத்தை உருவாயிருக்குன்னு தான் சொல்லணும். இது வந்து ஒரு சைடில் அண்ணாமலைக்கு வந்து ஏற்றம்னு சொல்லலாம், தமிழகத்தில் அரசியல் துறை மாற்றம்னு சொல்லலாம். ஆனால் ஏற்றமோ மாற்றமோ இங்கே வந்து ஒரு குழம்பிய நிலை சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவாயிருக்குங்கிறத யதார்த்தமான அரசியல் நிலவரம்.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை ப்ளூபிக்ஸ் நேயர்களுக்கு பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.